அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பகரா தொடர்ச்சி. என்னோடய வீடியோவை முழுமையாக பார்க்குறவங்க நான் சொல்கிற நல்லதை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஏன்னா என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. இஸ்லாத்தில் இந்த மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்களும் முதல்ல இந்த மாதிரிலாம் முன்னோர்கள் பண்ணதெல்லாம் தாண்டி தான் நாங்களும் வந்திருக்கோம். ஆனால் உண்மை நிலவரத்தை தெரிஞ்ச பிறகு இதெல்லாம் செய்யறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி நான் செய்யவும் கூடாது, இவ்வளோ நாள் நம்ம செஞ்சிட்ருந்தோமே அப்படின்றத நினச்சாலே அல்லாஹ்கிட்ட தொழுதுட்டு துவா கேட்குற பாக்கியத்தை தான் நம்ம அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். நானும் துவா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ அதுலேருந்து முழுமையாக நான் விலகி தான் இந்த மாதிரி மார்க்கத்துக்கு, இந்த மாதிரி மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விளாண்டு நான் நல்ல விதமாக இருக்கேன். அல்லாஹ் எனக்கு எப்போவுமே அல்லாஹ் என்னை எந்த விதத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டான். எனக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். இந்த மார்க்கத்துக்கு வந்த பிறகு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் எப்போவுமே நல்லது செஞ்சுட்டே இருக்கேன். நானும் ஸ்டார்டிங்லேருந்தே முஸ்லீமாக தான் இருந்தேன். ஆனால் என் பாட்டிமா, என் முன்னோர்கள், என் அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் இந்த பிதாத்தெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இஸ்லாத்து நல்லா புரிஞ்சுக்கிட்ட பிறகு இதெல்லாம் செய்யவே தோண மாட்டேங்குது. இதை செய்கிறவங்களையும் இதை செய்கிறது பார்த்தாலே என் மனசு இன்னும் கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி செய்கிறாங்க, இன்னும் அவங்க இன்னும் மாறாமல் இருக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து முன்னோர்கள் சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்க, வளகாப்பு, கையில் வளைய போடுறது, அதெல்லாம் நம்ம ஃபங்க்ஷனுங்கிறப்ப ஒரு குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறது அல்ஹம்துலில்லாஹ் அது நல்ல செயல் தான். ஆனால் அந்த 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 விழாக்குள்ளே இவங்க வளையல போட்டு ஆரத்தி எடுத்து மாலை போட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நபிகள் நாயகம் தடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இப்போ வீடியோவாக ட்ரெண்டு போட்டு நல்லா நல்லா இருக்கிற மக்களையும் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு தூண்டுற மாதிரி சில வீடியோ வருது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி செய்கிற வீடியோலாம் தயவு செய்து இதை பார்த்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாதீங்க. நம்ம அல்லாவை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். போடுறவங்க போடட்டும், சில நம்பிக்கை இல்லாதவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அல்லாஹ் அவங்கள அவங்க பார்வைக்கும் காதுக்கும் திரையிட்டுட்டான்னா நம்ம என்ன சொன்னாலும் என்ன நல்லது சொன்னாலும் அவங்களுக்கு கேட்காது. அதனால் அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்து இவங்க இந்த மாதிரி செய்கிறாங்களே நம்மளும் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு யாரும் தயவு செய்து நினச்சிடாதீங்க. அல்லாஹ் சொல்லாததை நம்ம செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது தான். முஸ்லீம்லேயே அதிக பேர் இப்படி தான் இருக்காங்க. இன்னமும் திருந்தாமல் இன்னமும் நேரம் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ தான் திருந்துவீங்க அப்படின்ற அளவு தான் அவங்க இன்னும் யோசிக்க வைக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல நல்ல செயல்பாடை செய்கிற பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். தயவுசெய்து இஸ்லாத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பித்தாத்து வேலையெல்லாம் செய்யாமல் ஒரு நல்ல அடியானாக இருக்க அல்ஹம்துலில்லாஹ் அனைத்து முஸ்லீம்களும் முயற்சி பண்ணுங்க. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல் பகரா தொடர்ச்சி ஓதுற 127வது வசனம். இன்னும் நினைவு கூறுங்கள், இப்ராஹீமும் இஸ்மாயிலும் அவ்வீட்டின் அடித்தளங்களை உயர்த்திய பொழுது, எங்களுடைய இறைவனே, உனக்காக நாங்கள் செய்த இப்பணியை எங்களிலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் செவியேற்கிறவன் நன்கறிகிறவன் என்றும். 128வது வசனம். எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படுகிற முஸ்லிமானவர்களாகவும் எங்களுடைய சந்ததியிலிருந்தும் ஒரு கூட்டத்தினரை உனக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் ஆக்கி வைப்பாயாக. ஹஜ்ஜுக்குரிய எங்களுடைய கிரியை செய்ய வேண்டிய இடங்களையும் எங்களுக்கு காண்பிப்பாயாக. எங்கள் பிழைகளை மன்னித்து எங்களின் தௌபாவையும் ஏற்றருள்வாயாக. நிச்சயமாக நீயே தௌபாக்களை மிக்க ஏற்பவன், மிக கிருபையுடையவன் என்றும். 129. எங்கள் இறைவனே, எங்கள் சந்ததியினராக அவர்களிலிருந்தே அவர்களின் ஒரு தூதரை அனுப்புவாயாக. அவர்களுக்கு அவர் உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து வேதத்தையும் குர்ஆனின் விளக்கமாகிய சுன்னத் எனும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைப்பார். நிச்சயமாக நீயே யாவற்றையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன் என்று பிரார்த்தித்தனர். வசனம் 130. மேலும் தன்னைத்தானே மடமையாக்கி கொண்டவனைத் தவிர இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? நாம் நிச்சயமாக அவரை இவ்வுலகிலும் தெரிவு செய்தோம். தெரிவு செய்தோம்னா செலக்ட் பண்ணோம், அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. நிச்சயமாக அவர் மறுமையிலும் நல்லவர்களில் உள்ளவராவர். இம்மையிலும் அவங்கள நல்லவங்களாக நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், அதனால் மறுமையிலும் அவங்க நல்லவங்க அப்படின்னு அல்லாஹ் நிர்ணயிச்சிட்டான். 131. அவருக்கு அவருடைய இறைவனின் நீர் எனக்கு கீழ்ப்படியும் என கூறிய போது அவர் அகிலத்தாரின் இறைவனுக்கு நான் கீழ்ப்படிந்து விட்டேன் என கூறினார். அல்லாஹ் எனக்கு கீழ்ப்படின்னு சொன்னதை நான் கீழ்ப்படிந்து விட்டேன் என்று நபி கூறியிருக்காங்க. 132 வசனம். இதையே இப்ராஹிம் தன் சந்ததிகளுக்கும் அறிவித்திருந்தனர். இதையே தான் அவங்க சமூகத்துக்கும் இப்ராஹிம் அறிவித்தாங்க. யாக்கூபும் இவ்வாறு உபதேசம் செய்தார். என் மக்களே, நிச்சயமாக அல்லாஹ் இஸ்லாம் மார்க்கத்தையே உங்களுக்காக தேர்ந்தெடுத்துள்ளான். ஆகவே நீங்கள் முஸ்லீமாக முஸ்லிம்களாக முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக அன்றி நிச்சயமாக மரணிக்க வேண்டாம் எவர் என அவர்கள் கூறினர். எப்படி இப்போ நான் சொன்னது தான் அல்லாவும் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை அனைத்தும் உண்மை. நம்ம முஸ்லீமாகவே இருந்து முஸ்லீமாகவே சாகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். எந்த நிலைமையிலையும் அல்லாஹ்வை நம்பிக்கை இல்லாமல் சாகிற ஒரு பாக்கியம் நமக்கு வேண்டவே வேண்டாம். அது இம்மையில் நம்ம நல்ல விதமாக இருக்கோமோ மறுமையில் இருக்கோமோ தெரில. ஆனால் அல்லாஹ்வுக்கு எதிரான வேலையை செஞ்சுட்டு நம்ம மௌத்தாகக்கூடாது. அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான விஷயத்தை செஞ்சு ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். நல்லோர்கள் பக்கம் நம்ம முதல்ல சொர்க்கத்துக்கு போனால் தான் நம்மளை படைச்ச ரப்பை நம்மளால் பார்க்க முடியும். அவ்வளோ ஈஸியாலாம் பார்க்க முடியாது. நரகத்துக்கு போயிட்டு அந்த பாக்கியம் கிடைக்காது. நரகவாசிகள் முகத்தில் அல்லாஹ் முழிக்க மாட்டான். அதனால் சொர்க்கத்தில் இருந்தாலும் நம்மளை படைச்ச ரப்பை பார்க்குறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அது சொர்க்கத்துக்கு போனால் தான் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியம் நமக்கும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு அல்லாட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன். 133. அல்லது யாக்கூபுக்கு மரணம் வந்த சமயத்தில் யூதர்களே, அவர் அருகில் நீங்கள் பிரசன்னமாகி இருக்கிறீர்களா? அவர் தம் மைந்தர்களிடம் எனக்கு பின்னர் எதனை நீங்கள் வணங்குவீர்கள் என கேட்டதற்கு, உம்முடைய வணக்கத்திற்குரியவனும் உம்முடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியவர்களின் வணக்கத்திற்குரியவருமாகிய ஒரே ஒரு வணக்கத்திற்குரியவனையே நாங்கள் வணங்குவோம். அவனுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாகவும் இருப்போம் என கூறினார்கள். இது மேற்கூறப்பட்ட நபிமார்களையும் நல்லடியார்களையும் கொண்ட ஒரு சமூகம். திட்டமாக அது சென்று விட்டது. அது சம்பாதித்தது அதற்கே உரியது. இன்னும் நீங்கள் சம்பாதித்தவை அதன் பலன் உங்களுக்கே. மேலும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது பற்றி நீங்களும் கேட்கப்பட மாட்டீர்கள். நம்ம செஞ்ச வேலை நமக்கு தான். அதனால் அல்லாவுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம நல்லது செஞ்சால் அல்லாஹ் நமக்கு நல்லது செய்வான். நம்ம தீயது செஞ்சால் அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போட்டுருவான். அதான் மனிதர்களை தனக்கு தானே தீங்கிழைச்சாங்க. மனிதர்களை அல்லாஹ் நல்ல விதமாக தான் சொர்க்கத்தில் படைச்சான். ஆனால் ஷைத்தான் கெடுத்து அவங்கள கீழ்நிலைக்கு தள்ளிட்டான். அதனால தான் சைத்தான்களுடைய நண்பர்களாக ஆகாமல் சைத்தான் வந்து நம்மளை நரகத்தில் தலை தான் பார்க்குறான். அதனால சைத்தான்களோட பேச்சை கேட்கலாம இருக்கணும். சைத்தான்களோட பேச்சை கேட்காம இருக்கிறதுனா எப்படி? சைத்தான் எதில் நம்மளை ரொம்ப மூழ்கடிக்கிறான்? இந்த டிவியில், மியூசிக்கில், அப்படியே செல்ஃபோனில் ரீல்ஸில் இப்போ இந்த காலத்து மக்கள் வந்து ரீல்ஸு ரீல்ஸு ரீல்ஸுன்னு தான் குழந்தைங்க எல்லாம் ரீல்ஸ் எல்லாம் பார்க்குதுங்க. ரீல்ஸை பார்த்து குழந்தைங்க கெட்டு போகுதுங்க. அதெல்லாம் நான் ஒரு என்னுடைய தனிப்பட்ட ஒரு இதுவாக சொல்கிறேன். குழந்தைங்க கையில் சாப்பாட்டுக்கும் சரி, அவங்களுக்கு செல்ஃபோனை காட்டி சாப்பாடு ஊட்டுறதை முதல்ல நிப்பாட்டுங்க. செல்ஃபோனை காட்டுறது நம்ம பிள்ளைங்களை நம்மளே பாழுங்கலத்தில் தள்ளுறது. செல்ஃபோனை கொடுக்காதீங்க. என்னோடய பொண்ணு வந்து என்னோடய குழந்தைங்க வந்து செல்ஃபோனை பார்த்தாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தாங்க. ஆனால் நான் இப்போ கொடுக்கறதே இல்லை. செல்ஃபோனை ஒன்லி பேசுகிறதுக்கு மட்டும்தான், நீங்கள் தொடுறதுக்கு இல்லை, விளையாடுறதுக்கு இல்லைன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்ததும் அதுங்க இப்போ ஜாலியாக சந்தோஷமாக விளையாடுதுங்க என்னோடய குழந்தை. ஆனால் என் உலகமே இப்போ செல்ஃபோனில் தான் எல்லாம் மூழ்கி கிடக்குதுங்க. அதுவும் சின்ன பிள்ளைங்க செல்ஃபோனை கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன், செல்ஃபோனை கொடுத்தா தான் நான் விளையாடுவேன்னு இப்படி தான் இருக்குதுங்க. தயவுசெய்து உங்கள் பிள்ளைங்களை ஓடி ஆடி விளையாட விடுங்க. அப்போ தான் அதுங்களுக்குள்ளே ஒரு ஆக்டிவிட்டீஸ், கை கால் மற்றவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படியெல்லாம் ஒரு நல்ல எண்ணம் வரும் பிள்ளைங்களுக்கு. தயவுசெய்து செல்ஃபோனை கொடுக்காதீங்க பிள்ளைங்களுக்கு. இதெல்லாம் சொல்ல நீ யாருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம். ஆனால் எனக்கு நடந்ததை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் நல்லது ஒன்று இப்போயும் நான் ரியல் லைஃப்லையும் ஏதாவது எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நான் கண்டிப்பாக கண்டிப்பேன். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கண்டிப்பேன். மூணாவது வாட்டி கேட்கலையா அல்லா பொறுப்பில் நான் விட்டுருவேன். நான் தப்பை கண்டு வெளியிலையும் சரி இங்கேயும் சரி நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். அல்லாஹ் ஒருவனை தவிர மற்ற யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். நல்லது சொன்னால் நான் நல்லது, ஒருத்தவங்க நம்ம தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நான் ஒதுங்கி வர ஆளும் கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவு அங்கே போய் ஹெல்ப் பண்ணுவேன். வெட்டு கூத்தெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கியாமா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு செயலை நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா நான் அதிகமாக வெளியில் போக மாட்டேன். நமக்கு தேவைன்னா தான் நான் வெளியில் போவேனே வழியே, மற்றபடி நான் எங்கேயும் வெளியில் போய் இதுங்க மாட்டேன். நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி வெளியில் போய் புருஷன் பொண்டாட்டியோட குழந்தைங்களோட சந்தோஷமாக வெளியில் போய் பீச்சுக்கு அங்கே எங்கேயும் போவேனே வழியே, மோஸ்ட்லி அதிகமாக நான் வீட்டில் தான் இருப்பேன். அதனால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நான் யூடியூப்பில் பார்த்து தான் தெரிஞ்சுப்பேன். அப்போ நான் வருத்தப்படுவேன், சைத்தான் வந்து எந்த அளவு மனிதனை கெடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு நல்ல ஆட்சி அமையணுன்னா முதல்ல குடியை நிப்பாட்டணும். அந்த குடியை நிப்பாட்டுற யார் வராங்க அதை யோசிக்காமல் மக்கள் ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் குடியை இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரி மூத்தா போகிறாங்க அப்படியெல்லாம் நினச்சி யோசிச்சுட்ருக்காங்க. நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுலேயே நம்ம மக்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷனு. எல்லாம் நம்பிக்கை தான், வந்தால் எல்லாம் நல்லது செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் வராங்க. அது நடக்க மாட்டேங்குது. முதல்ல குடியை யார் நிப்பாட்டுறாங்களோ அந்த குடியினால தான் இந்த மாதிரியெல்லாம் மிருகமான வேலையெல்லாம் செய்ய மக்கள் ஆயத்தமாகறாங்க. தயவுசெய்து அவங்க குடித்தாலும் கொண்டாலும் அவங்க எப்படி நம்ம அவங்க கவர்மெண்ட் வந்து குடியை இது பண்ணாக்கா சொல்லட்டும், செய்யட்டும், வைக்கட்டும். நீங்கள் ஏன் அதை குடிக்கிறீங்க? நீங்கள் எதுக்கு குடிக்கிறீங்க? உங்கள் பொண்டாட்டி புருஷன் நல்லா இருக்கணும், பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களுக்கு நம்ம காப்பாற்றணும், நம்ம நல்ல விதமாக வாழ்க்கை அமைக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஏன் அந்த வேலையை செய்கிறீங்க? சைத்தான் அப்படி தான் கெடுப்பான். சைத்தான் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. நீங்கள் கண்ட்ரோலாக இருங்க. கண்ட்ரோலாக இருந்தால் தான் குடியை விட்டு நம்ம வெளியில் வர முடியும். அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், கவர்மெண்ட்டை வச்சே வைக்கட்டுமே, என்ன அப்போ நீங்கள் அந்த குடியை குடிக்காமல் கொள்ளாமல் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைய நீங்கள் பாருங்கள். மறுமையில் அல்லாஹ் நம்மளை பற்றி கேள்வி கேட்பான், போதை பக்கம் நெருங்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை செய்யாதீங்க. எதுக்கு செய்கிறீங்க? அப்படி உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் குடிச்சிட்டு தான் இந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ணுறாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க மன இச்சை எப்படி இருக்கோ அப்படி தான் அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. அதனால் அதெல்லாம் நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் நமக்கு ஒரு ஆசை என்ன, இந்த மாதிரி குடியில்லாத சமூகத்தை உருவாக்கிடலாம், அப்போதைக்கு மக்கள் நல்லா இருப்பாங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு அழகாக சாப்பிட்டுக்கிட்டு நல்லா விளாண்டுக்கிட்டு சந்தோஷமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஆசை தான். எப்படியா இருந்தாலும் நமக்கு ஒரு சோதனை இருக்குது இம்மையில். இதை கொண்டும் அல்லாஹ் சோதிக்கிறான். நான் கொடுப்பேந்தான், நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க? அல்லாஹ் இதை கொண்டு நம்மள சோதிக்கிறான். சோதனை வந்து எல்லாருக்குமே இருக்குது. பணக்காரங்களும் பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்க முடியாது. எப்போ வந்து திருடன் வந்து நம்மளை இது பண்ணிட்டு போவான், எப்போ எடுத்துகிட்டு போவான்னு பதறி பதறி தான் அவங்களும் இருப்பாங்க. ஏழைப்பட்டவங்களும் நம்ம கையில் ஏன் காசு வரல, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. படு ஏழை உள்ளவங்கள நான் ஏன் உயிரோடு இருக்கேன், என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான் அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு சோதனை தான், நல்லா ஒரு சோதனை. இதை கொண்டு நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கோமோ அதை கொண்டு நமக்கு நல்லா நல்லது செய்வான். சோதிக்கிறவங்களும் அல்லாஹ் சோதிச்சிட்டே இருக்க மாட்டான். அல்லாஹ் நம்ம வேதனைப்படுறத அல்லாஹ் பார்த்து இன்னும் வருத்தப்படுவான். அதனால் நம்மளை அதிகமாக சோதிக்க மாட்டான். நம்ம சக்திக்கு மீறினதை தவிர அல்லாஹ் நம்மளை எதுவுமே செய்ய மாட்டான். அது முழுமையான அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த சோதனை ஒரு சோதனையாகவே இருக்காது. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் கொடுப்பான். அல்லாஹ்வை மறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நெருக்கடியான வாழ்க்கை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த குரான் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே படைக்கப்பட்டது. தயவுசெய்து இந்த குரான் உள்ள தமிழ் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு, யார் ஓதுனாலும் இந்த அரபு ஓதுனாலும் அதோட தமிழ் விளக்கத்தை சொல்லுங்கள். ஏன்னா அரபு வந்து எல்லாருக்கும் புரியாது. அதை கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.